சூரியன் மறையத் தயாராகும் வேளையில் Sivagangai மாவட்டத்தில் இருக்க மேலப்பிடவூர் கிராமம் ஈரமான மண் வாசனையினாலும் தொலைதூர கோயில் மணிகளின் எதிரொலிகளாலும் அந்த மாலை நேர காத்துல அசையும் பனை மரங்களின் மெல்லிய சலசலப்பினாலும் நிரம்பியிருக்கு. அந்த கிராமத்தில் இருக்க குழந்தைகள் எல்லாம் சந்தோஷமா வீதியில விளையாடிட்டு இருக்காங்க. அதுல சில குழந்தைகள் அந்த மணல் பரப்புல உட்கார்ந்து மணல் பொம்மைகளையும் பானைகளையும் விலங்கு உருவங்களையும் வடிவமைச்சு விளையாடிட்டு இருக்காங்க. ஒரு சிறுமியோட கைகள் மட்டும் வேற எதையோ வடிவமைச்சிட்டு இருக்கு. அந்த நேரம் தூரத்திலிருந்து ஒரு மூதாட்டியின் குரல் கேட்டது. ஏ புள்ள கோத, உன் அம்மாவுக்கு பொம்பள புள்ள பொறந்திருக்காண்டி, வெரசா ஓடி வா. அதை கேட்ட அந்த சிறுமி உடனே அங்கிருந்து சந்தோஷமா வீட்டுக்கு ஓடினா. அவ அங்கிருந்து போன பிறகுதான் நமக்கு தெரியுது, அவ்வளவு நேரம் அந்த சிறுமி மணலில் வடிவமைத்தது ஒரு அழகான பெண் குழந்தையின் முகம்னு. கொஞ்ச நேரத்திலேயே மழை வந்தது. மணலில் வடிவமைத்த அந்த முகம் மழை தண்ணில கரைந்தது. சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு Sivagangai மாவட்டத்தில் இருக்க இளையான்குடி பக்கத்துல ஒரு பரந்த கள்ளிக்காடு. அந்த மாலை நேரத்துல சூரியன் கீழ்வானத்துல மறைய தொடங்கி இருந்தான். அந்த கள்ளிக்காட்டுல தனியா நடந்து வராரு முத்துச்செட்டியாரு. அவரோட தோள் மேல ஒரு அழகான சிறுமி அமைதியா உட்கார்ந்திருக்கா. மென்மையான முகத்தோட அந்த காட்டை சுற்றி முற்றி பார்த்துட்டே வரா. நம்ம வீட்டுக்கு போன உடனே உங்க அம்மா உன்னை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவா பாப்பா, நீ ஒன்னும் கவலைப்படாத, உன்னை ராணி மாதிரி நான் வளர்க்கப் போறேன் அப்படின்னு செட்டியார் மெதுவா சொல்லி அவளோட சின்ன கையை பிடிச்சி கீழே இறக்குனாரு. அந்த சிறுமியும் முத்துச்செட்டியார் சொல்றதெல்லாம் கேட்டுட்டே தலைய அசைச்சிட்டே போனா. அவங்க போற வழியில ஒரு ஊரணி இருந்தது. உடனே செட்டியாரு சிறுமிய படித்துறையில நிக்க வச்சுட்டு குளிக்க போனாரு. சிறுமி ஒரு புன்னகையோட அவரை பார்த்துட்டே கரையில நிக்கிறா. முதல் முறை தண்ணியில ஒரு மூழ்கு மூழ்கி எந்திரிச்சாரு. சிறுமி அவரை பார்த்து சிரிச்சா. மறுபடியும் மூழ்கி எந்திரிக்கும் போது அந்த சிறுமி அங்க இல்ல. இந்த வார பதிவில் Sivagangai மாவட்டம் thayamangalam மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராம மக்களுக்கும் தாயாக விளங்கும் அன்னை, தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் மருத்துவச்சியாகவும் வேண்டிய வரங்களை கொடுக்கும் வள்ளலாகவும் நிலை பெற்று அருளாட்சி செய்து வரும் அருள்மிகு thayamangalam முத்துமாரியம்மன் அவதரித்த வரலாற்றை பார்க்கலாம். அதுக்கு முன்ன ஒரு சின்ன விண்ணப்பம். சில நாட்களா தனிப்பட்ட வேலை கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால தொடர்ந்து வீடியோ போட முடியல. இருந்தாலும் நீங்க தர தொடர் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. நிறைய பேர் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ண மறந்துடுறீங்க. லைக் கமெண்ட் விகிதம் ரொம்ப குறைவா இருக்கு. யூடியூப் புள்ளி விவரப்படி நம்ம வீடியோக்களை இன்னும் பெரும்பாலானோர் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பாக்குறீங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது நம்ம சேனல் வளர்ச்சிக்கு உதவும். நான் உங்கள் லிங்கா, இது உங்கள் Monamadhil. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
அந்த கிராமத்துல அன்னைக்கு சாயங்காலம் தெருமுனையில தன் சகதோழிமார்களுடன் பாண்டியாட்டம் விளையாடிட்டு இருக்கா பூங்கோதை. திடீர்னு அவ உடம்புல ஏதோ ஒரு மாற்றத்தை உணர்ந்தா. அடி வயித்துல கைவச்சபடி அப்படியே உட்கார்ந்தா. சுற்றி இருந்த தோழிமார்கள் உடனே அவளை வீட்டுக்கு அழைச்சிட்டு போனாங்க. ஆமா, பூங்கோதை இப்போ பருவம் எய்திட்டா. எல்லாருக்கும் சந்தோஷம். ஆனா அவ முகத்துல மட்டும் அளவு கடந்த சோகம்தான் இருந்தது. ஏன்னா அந்த காலத்துல பருவம் எய்தின உடனே பெத்தவங்க செய்யற முதல் வேலை அந்த பொண்ணுக்கு திருமணம் செய்யறதுதான். தன்னோட சோகத்தை தன் அம்மா கிட்ட சொன்னா, ஆனா அவங்க அம்மா அவளை சமாதானம் செய்தாங்க. இங்க பாருமா, திருமணம் செஞ்சாதான் குழந்தை பெத்துக்க முடியும். குழந்தை பெத்துக்கிட்டாதான் ஒரு பெண் முழுமையடைவா. அதனால எல்லா பெண்களும் பூப்படைஞ்ச உடனே திருமணம் செய்வதுதான் வழக்கம் என்று சொன்னாங்க. குழந்தைன்னு சொன்ன உடனே பூங்கோதை முகத்துல ஒரு குறுநகை வந்தது. ஏன்னா அவளுக்கு குழந்தைகள்னா கொள்ளை பிரியம். சில நாட்கள்லயே அவளுக்கு திருமணம் செஞ்சு வச்சாங்க. தன்னோட இளமை கால நிகழ்வை நினைச்சிட்டே கோதையம்மா தன் வீட்டு முற்றத்துல உட்கார்ந்து வீதியில விளையாடிட்டு இருக்க அந்த கிராமத்து குழந்தைகளை ஏக்கமா பார்த்துட்டே வியாபாரத்துக்கு சென்ற தன் கணவனின் வருகைக்காக தனிமையில காத்திருந்தாங்க. திருமணம் முடிந்து 20 வருடமாகியும் இன்னும் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல. வேண்டாத தெய்வம் இல்ல, போகாத கோயில் இல்ல. ஆனா இன்னும் எந்த தெய்வமும் அவங்களை ஏறெடுத்து பார்க்கல. கோதையம்மாவின் கணவர்தான் முத்துச்செட்டியார். அந்த காலத்துல தமிழ்நாட்டின் தொழில்கள் எல்லாமே பெரும்பாலும் விவசாயத்துக்கு துணை புரியும் விதத்திலேயே தான் இருந்தது. இப்ப இருக்க Sivagangai மாவட்டம் ராமநாதபுரம் சமஸ்தானத்திற்கு உட்பட்ட பகுதியாயிருந்தது. ராமநாதபுரத்தில் விளையும் வேளாண் பொருட்கள் எல்லாமே அந்த பகுதியைச் சார்ந்த வியாபாரிகளால் கொள்முதல் செய்யப்பட்டு பெருநகரங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. இந்த வாணிகத்திற்கு பெரும் பங்கு ஆற்றியவர்கள் செட்டியார்கள். அதுல ஒருத்தர் தான் முத்துச்செட்டியார். இளையான்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கிராமத்திலிருந்து பொருட்களை மதுரைக்கு எடுத்துச் சென்று வாணிகம் செஞ்சாரு. ஒவ்வொரு தடவையும் மதுரைக்கு போகும்போதும் மீனாட்சி அம்மனின் தரிசனத்தை காணத் தவறமாட்டாரு. மீனாட்சி அம்மனையும் சொக்கநாதரையும் வழிபட்டு குழந்தை இல்லாத தனக்கு குழந்தை செல்வம் வேண்டி தன்னோட உள்ள குமுறலை கொட்டி தீர்த்து விடுவாரு. இன்னும் எத்தனை நாள்தான் வந்து உனக்கு தொல்லை கொடுப்பேன் தாயே மீனாட்சி, என் கவலை உனக்கு தெரியாதா? 1000 செல்வங்கள் இருந்தாலும் மழலை செல்வம் போல வருமா? இன்னைக்கோட என் வேண்டுதல்களை நிறுத்துகிறேன். இனி நீயே மனம் குளிர்ந்து எனக்கு மழலை கொடுத்தா கொடு, இல்லைனா உன் இஷ்டம் தாயே என்று புலம்பி தீர்த்து விட்டார் முத்துச்செட்டியார். மதுரையில் தன் வியாபாரத்தை முடிச்சிட்டு மீனாட்சி அம்மன் கிட்ட தன் வேண்டுதலையும் முடிச்சிட்டு தன்னோட குதிரை வண்டியில ஊர் திரும்பினாரு முத்துச்செட்டியார். எத்தனையோ முறை வியாபார நிமித்தமா அவர் மதுரைக்கு போய் வந்திருக்காரு. ஆனா இந்த பயணம் வழக்கமானதா இல்லாம அவர் மனசுல ஏதோ ஒரு சின்ன சலனம் இருந்துட்டே இருந்தது. அதற்கேற்ற மாதிரியே தன்னோட குதிரை வண்டியில வேகமா வந்துட்டு இருந்த செட்டியார் அந்த நேரத்துல இளையான்குடி பக்கத்துல இருக்க ஒரு கள்ளிக்காட்டை தாண்டும் போது ஒரு குழந்தையின் அழுகை குரல் அவர் காதுகளுக்கு கேட்டது. இவருக்கு கொஞ்சம் பயம் பதட்டம் ஒரு சேர வந்தது. இந்த நேரத்துல ஆளண்டாத இந்த காட்டுக்குள்ள இருந்து வர அழுகை சத்தம் உண்மைதானா? இருந்தாலும் தைரியமா குதிரை வண்டியை நிறுத்திட்டு சத்தம் வந்த திசையில காட்டுக்குள்ள நடந்து போனாரு. கொஞ்ச தொலைவுல ஒரு அழகான சிறுமி அழுதுட்டே தனியா நிக்கிறா. உடனே அந்த குழந்தைகிட்ட வேகமா போய், யாருமா பாப்பா நீ, ஏன் இங்க தனியா நின்னு அழுதுட்டு இருக்க? உங்க அம்மா அப்பா எங்க அப்படின்னு கேட்டாரு. அந்த குழந்தை அழுதுட்டே சொன்னா, என் பேரு முத்துமாரி, எங்க அம்மா அப்பா என்ன விட்டுட்டு போயிட்டாங்க, நான் வழி தவறி இங்க வந்துட்டேன்.
ரொம்ப பயமா இருக்கு. செட்டியாருக்கு அந்த குழந்தையின் முகம் எங்கேயோ பார்த்த மாதிரி ரொம்ப பழக்கப்பட்ட முகம் மாதிரியே இருந்தது. ஆனா அவர் சிந்தனையில அந்த தாய் மீனாட்சி தனக்காக அனுப்புன குழந்தை தான் இது அப்படின்னு நினைச்சு சந்தோஷமா சிறுமிய தூக்குனாரு. குழந்தை வரம் வேண்டி பல வருஷமா காத்திருக்க தனக்கும் தன் மனைவிக்கும் அந்த மீனாட்சி அம்மனே குழந்தையா வந்திருக்கிறதா நினைச்சாரு. இந்த சிறுமிய வீட்டுக்கு கூட்டிட்டு போய் தன் மனைவிக்கு காண்பிக்கலாம் அப்படின்னு நினைச்சு கிளம்புனாரு. பக்கத்திலேயே ஒரு ஊரணி இருக்கிறது அவருக்கு தெரியும். ரொம்ப தூரம் பயணப்பட்டு வந்த நம்ம அந்த ஊரணியில குளிச்சுட்டு போலாம்னு குழந்தைய கரையில நிக்க வச்சுட்டு திரும்பி வந்து பார்த்தபோது அந்த குழந்தை அங்க இல்ல. கரையிலிருந்த சிறுமி இல்லாததை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச செட்டியாரு இருள் சூழ்ந்த அந்த நேரத்துல அந்த கள்ளிக்காட்டை சுற்றி தேடினாரு. ஆனா சிறுமி எங்கேயுமே கிடைக்கல. ரொம்ப விரக்தியாகி மனசுடைஞ்சிட்டாரு. சரி, வீட்டுல மனைவி தனியா இருப்பாளேன்னு மெதுவா வீட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சாரு. பொழுது சாய்ந்தது. கோதையம்மா இன்னும் வீட்டு வாசல்ல தான் உட்கார்ந்திருக்காங்க. அந்த நேரத்துல அதுவரை வீதியில குதூகலமா ஓடி விளையாடிட்டு இருந்த குழந்தைகள் எல்லாம் கோதையம்மாவின் வீட்டு வாசல்ல உட்கார்ந்து மணல்ல விளையாடிட்டு இருந்தாங்க. இருள் சூழ்ந்ததால ஒவ்வொரு குழந்தையா விளையாடி முடிச்சிட்டு வீட்டுக்கு போக ஆரம்பிச்சாங்க. ஆனா ஒரு குழந்தை மட்டும் ரொம்ப நேரமாகியும் அந்த மண்ணில் உட்கார்ந்து விளையாடிட்டே இருந்தா. அதை பார்த்த கோதையம்மா, பாப்பா இருட்டிடுச்சு, நீ இன்னும் வீட்டுக்கு போகலையா, ஏன் இங்க தனியா உட்கார்ந்திருக்க அப்படின்னு உரக்க கேட்டா. ஆனா அந்த சிறுமி கோதையம்மாவின் வார்த்தைக்கு செவி கொடுக்கல, திரும்பியும் பார்க்கல. சந்தேகப்பட்ட கோதையம்மா அந்த சிறுமியை நோக்கி மெதுவா நடந்து வந்தா. எவ்வளவு கூப்பிட்டும் திரும்பி பார்க்காத அந்த சிறுமி அந்த மண்ணில் உட்கார்ந்து விளையாடிட்டே இருக்க அவ பக்கத்துல போய் பின்னால நின்னு அவ தோலை தொட்டு அவ முகத்தை திருப்பி பார்த்தா. பார்த்த அவளுக்கு அவ இதய துடிப்பே நிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. அவ கைய மெதுவா புடிச்சா. இப்போ ஒரு கண நேரம் ஒரு நிகழ்வு அவ கண் முன்ன வந்து போனது. அடிய முத்துக்கோத, உன் அம்மாவுக்கு பொம்பளை புள்ள பிறந்திருக்காண்டி, வெரசா ஓடிவா அப்படின்னு அவ அப்பத்தா கூப்பிட அதை கேட்ட சிறுமி உடனே அங்கிருந்து சந்தோஷமா வீட்டுக்கு ஓடினா. வீட்டுக்கு போய் புதுசா பிறந்த தன்னோட தங்கைய தொட்டு தூக்கி சந்தோஷத்துல ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு அவ காதுல பூங்கோதை அப்படின்னு அவளுக்கு பேரு வச்சு ஒரு முத்தம் கொடுத்தா. ஆமா, அந்த பூங்கோதை தான் இந்த கோதையம்மா. அந்த காட்சிகள் கண்ல வர அதுவரை கோதையம்மா புடிச்சிருந்த அந்த சின்ன கைகள் மாயமா மறைந்தது. சின்னம்மை நோயால இறந்த தன்னோட அக்கா முத்துக்கோதை தான் வந்ததா, இல்லதான் வணங்குற அந்த தெய்வம்தான் அவ உருவத்துல வந்தாளான்னு அவளுக்கு தெரியல. கண்கள்ல கண்ணீர் பெருகியது. உலகமே இருண்டது. அந்த நேரம் ரொம்ப விரக்தியோட வீட்டுக்கு வந்த முத்துச்செட்டியார் வீட்டு வாசல்ல தன் மனைவி பூங்கோதை மயங்கி கிடக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சாரு. அடிக்கடி சாப்பிடாம இப்படிதான் மயக்கம் போடுவா பூங்கோதை. விவரம் தெரியாத செட்டியாரு உடனே அவளை வீட்டுக்குள்ள தூக்கிட்டு போனாரு. காணாம போன சிறுமி முத்துமாரிய நினைச்சிட்டே சோகமா உட்கார்ந்தாரு. கொஞ்ச நேரத்துல மயக்கத்திலிருந்து எழுந்த கோதையம்மா நடந்ததை கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகப்படுத்தி பார்த்தா. இது கனவாதான் இருக்கணும்னு தன்னைத்தானே ஆசுவாசப்படுத்திக்கிட்டா.
பக்கத்துல கணவன் ரொம்ப சோகமா உட்கார்ந்திருக்கிறத பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டா. செட்டியாரு நடந்ததை சொன்னாரு. அந்த சிறுமி பேரு என்னன்னு கோதையம்மா கேட்டா. முத்துமாரின்னு சொன்ன உடனே கோதையம்மாக்கு ரோமாஞ்சனமாச்சு. அன்னைக்கு ராத்திரி முத்து செட்டியாருக்கு தூக்கம் அவ்வளவு சௌகரியமா இல்ல. திடீர்னு அவர் அந்த கள்ளிக்காட்டுல நிக்கிறாரு. ஒரு புன்னகையோட சிறுமி முத்துமாரி அவர் முன்னாடி வந்து நிக்கிறா. உன்னோட பல நாள் வேண்டுதல் நிறைவேறும். நான் தோன்றிய இந்த கள்ளிக்காட்டில் என்னை மாரியாக வழிபட்டு வா. என் பாதச்சுவடுகள் முடியும் இடத்தில் கோவில் அமைத்து என்னை பூஜித்து வா. எல்லோருக்கும் தேவையானதை அருள்வேன். உன் வம்சமும் தழைக்கும் என்று வாய் மலர்ந்து மறைந்தாள். மறுநாள் காலையில முத்துச்செட்டியாரும் பூங்கோதையும் ஊர் பெரியவங்க கிட்ட விவரங்களை சொல்லி அவங்களோட சேர்ந்து அம்மன் கனவில் சொன்ன மாதிரியே அந்த கால் தடங்களை தொடர்ந்து போனாங்க. அது முடியிற இடத்துல அதே கால் தடத்திலிருந்து பிடிமண் எடுத்து வச்சாங்க. அந்த ஆற்று மணல்ல குழந்தை உருவத்தை வடிவமைத்தாள் பூங்கோதை. அந்த இடத்துல குடிசை வேய்து கோவிலாக்கி ஊர் கூடி அம்மனை ஆராதித்து வழிபட்டார்கள். அம்மன் மனம் குளிர்ந்தாள். வெம்மை நீங்கி முகமெங்கும் முத்து முத்தாக நீர் வடிய அந்த மணல் உருவில் காட்சி தந்தாள் அம்பிகை. முத்துமாரியே, எங்கள் தாயாக வந்த மங்களதேவியே என்று மக்கள் ஆவேசக்குரல் எழுப்பிக் கொண்டாடினார்கள். அன்னை முத்துமாரியம்மன் என்றானாள். அந்த ஊர் தாய்மங்கலம் என்றாகி பின்னர் தாயமங்கலமானது. நின்ற கோலத்தில் 4 திருக்கரங்களுடன் கலியுக கற்பக விருட்சமாக கேட்டதை வீட்டுக்கே கொண்டு வந்து தரும் காமதேனுவாக தாயமங்கலம் முத்துமாரியம்மன் திகழ்கிறார். சிறுமியாக வந்து முதன் முதலில் நின்றதால் கன்னித் தெய்வமாக மாறி பாவிக்கப்பட்டு வழிபடப்படுகிறாள். அதனால் திருமண வரம் வேண்டுபவர்கள் தாலிப்பொட்டினை இந்த அம்மன் திருவடியில் வைத்து வேண்டிக் கொள்கிறார்கள். அழகான இந்த ஆலயத்தில் சின்ன கருப்பு, பெரிய கருப்பு, காளி போன்ற தெய்வங்களின் சந்நிதியும் உள்ளன. தாயமங்கலத்தின் சுற்றுவட்டார் 22 கிராம மக்களுக்கும் தாயாக விளங்கும் இந்த அன்னையை இங்குள்ளோர் எல்லோருமே தனது சொந்த தாயாகவே எண்ணி வழிபடுகிறார்கள். அம்மனின் அருள் வந்து இங்கு பக்தர்கள் ஆடும் ஆவேசக் குறி சொல்லுதல் இந்த ஊருக்கே பெருமை என்கிறார்கள். இங்கு கொடுக்கப்படும் தீர்த்தம் அம்மை நோயை குணப்படுத்தும் ஆற்றல் கொண்டதாம். இங்குள்ள வில்வம் மற்றும் வேப்ப மரங்களில் தொட்டில் கட்டிச் சென்றால் பிள்ளை வரம் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. வாரத்தின் செவ்வாய், வெள்ளி மற்றும் அமாவாசை நாட்கள் இங்கு விசேஷ பூஜைகளும் ஆராதனைகளும் நடைபெறுவது வழக்கம். ஆடி மாதம் முழுக்க இங்கு விழா கோலம்தான். விவசாயம் தொடங்க இருக்கும் மக்களெல்லாம் இங்கு ஒன்று கூடி அம்மனை பலவாறாக வழிபட்டு மழை பொழியவும் விளைச்சல் பெருகவும் வேண்டிக் கொள்வார்கள். வானம் பார்த்த பூமியான ராமநாதபுரம் மற்றும் Sivagangai சீமையில் பச்சை வளம் காண்பதெல்லாம் இந்த மாரியம்மனின் கடாட்சம்தான் என்கிறார்கள் மக்கள்.
தாயமங்கலம் முத்துமாரியம்மனுக்கு பங்குனியில் நடைபெறும் 10 நாட்கள் உற்சவம் வெகு பிரசித்தமானது. அம்மன் ஆற்று மணலால் உருவானவள் என்பதால் பிடிமண் கொண்டு வந்து அம்மனாக பாவித்துக் கொண்டாடும் பிடிமண் விழாவோடு இந்த உற்சவம் தொடங்கும். உற்சவர் திருவிழா, தேரோட்டம், பொங்கலிடும் திருவிழா, பார்க்குடம் தீர்த்தவாரி பூக்குழி இறங்கும் வைபவம் என ஒவ்வொரு நாளும் இந்த திருவிழா உற்சாகமாக கொண்டாடப்படும். இந்த அம்மனை வழிபடுவோருக்கு அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்ற நம்பிக்கை மக்களிடையே உள்ளது. செல்வந்தர்களிடமிருந்தும் அயல் நாட்டினரிடமிருந்தும் பெறப்பட்ட நன்கொடையால் கோவில் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அம்மனின் கருங்கல்லாலான அம்மன் சிலையும் கோவிலும் 1914ஆம் ஆண்டு உருவானது. 7 தலைமுறையாக முத்துச்செட்டியார் வழிவந்தவர்கள் இக்கோவிலை பராமரித்து வருகிறார்கள். திருவிழா நாட்களில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் தாயமங்கலம் வந்து முடிக்காணிக்கை செலுத்தியும் கிடாவெட்டி பொங்கல் வைத்தும் தீச்சட்டி எடுத்தும் வேண்டுதல் நிறைவேற்றுவார்கள். பார்வை குறைபாடு, திருமணத்தடை, வீடு கட்டுதல், குடும்பப் பிரச்சனைகள் தீருதல் உள்ளிட்ட பல்வேறு வேண்டுதல்கள் நிறைவேறும். குழந்தை பாக்கியம் வேண்டி ஏராளமான பக்தர்கள் வருவதையும் பிரார்த்தனை நிறைவேறி நேர்த்திக்கடன் செலுத்துபவர்களையும் இங்கு காணலாம். தன்னையே கதி என்று நம்பி வந்தவர்களை இந்த மாரியம்மன் கைவிட்டதே இல்லை. எத்தனையோ பெண்கள் தங்கள் வாழ்வு நிலைக்க இந்த அம்பிகையை நம்பி வந்து பலன் பெற்றிருக்கிறார்கள். தாய்க்கு தாயாக நின்று தாலியை காப்பாற்றிக் கொடுப்பதில் இவளுக்கு நிகர் இவளே என்று சத்தியசாட்சி சொல்கிறார்கள் அம்பாளின் பக்தர்கள். இந்த கோவிலுக்கு Sivagangai யில் இருந்து இளையான்குடி செல்லும் பேருந்து மார்க்கத்தில் தாயமங்கலம் விலக்கில் இறங்கி ஷேர் ஆட்டோவில் செல்லலாம். காலை 9 மணியிலிருந்து 12:30 மணி வரையிலும், மாலை 4:30 மணியிலிருந்து 8 மணி வரையிலும் திருக்கோயில் நடை திறந்திருக்கும். பக்தர்களின் வசதிக்காக மதுரை, மானாமதுரை, Sivagangai, பரமக்குடி, விருதுநகர், அருப்புக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு ஊர்களிலிருந்து தாயமங்கலத்துக்கு விழா நாட்களில் இரவு பகலாக அரசு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. காலங்கள் உருண்டோடியது. முத்துச்செட்டியாருக்கும் பூங்கோதைக்கும் ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. அந்த கிராமத்து ஆலமரத்தடியில தங்கள் குழந்தை விளையாடுவதை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க கோதையம்மாவும் முத்துச்செட்டியாரும். தன் சகோதரியான முத்துக்கோதையின் பெயரையே அவளுக்கும் வச்சு சந்தோஷமா வளர்த்து வந்தா பூங்கோதை என்ற கோதையம்மா. இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அனைவரும் அனைத்து செல்வங்களும் பெற்று நோய் நொடி நீங்கி ஆரோக்கியமாக வாழவும், அனைவருக்கும் அந்த தாயமங்கலம் முத்துமாரியம்மனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். இன்னும் இந்த மாதிரி நம்முடைய தெய்வங்களோட நாட்டுப்புற கதைகளை அல்லது நம் பண்டைய கோவில்களின் தலபுராணங்களை சினிமேட்டிக் ஸ்டோரியா அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை அல்லது உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. உங்களோட சப்போர்ட் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும், இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியும், கமெண்ட் பண்ணியும், இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்க. இன்னும் உங்களுக்கு என்னோட ஒர்க் பிடிச்சிருந்துச்சுன்னா சூப்பர் thanks பட்டனை ப்ரெஸ் பண்ணி உங்க பாராட்டுகளை எனக்கு தெரியப்படுத்தலாம். இன்னும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு மோனமதிலுடன் இணைந்திருங்கள். நன்றி.